Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நாம் வந்து பன்னிரெண்டு ராசிக்குண்டான ஒவ்வொரு ராசியும் பண்ணக்கூடிய தான தர்மத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நம்ம ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. இந்த மீன ராசிக்காரர்கள் என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ மீன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இவங்க வந்து சக்கரை பொங்கல் கொடுக்கலாம். அது அடுக்கு அடுத்தது வந்து இவங்க சிவன் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பசும்பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பசும்பால் அபிஷேகத்துக்கு இவங்க வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா இது ஒரு சிறந்த பரிகாரம் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு. அப்போ பசும்பாட்டு வாங்கி கொடுத்து அங்கே அபிஷேகம் பார்க்கறது. அடுத்தது இவங்க இவங்க கூட வெண்பொங்கல் தானம் கொடுக்கலாம், இல்லை பச்சரிசி தானம் கொடுக்கலாம். உணவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது வெண்பொங்கல் அல்லது சர்க்கரை பொங்கல் ரெண்டுத்துல எதனா ஒன்று கொடுக்கலாம் இவங்க. அதே மாதிரி அடுத்த பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இவங்க என்ன கொடுக்கலாம் அப்படின்னா அதே மாதிரி சாம்பார் சாதமும் இவங்களுக்கு வருது. அதனால சாம்பார் சாதமும் தானம் அங்கே செய்யலாம் அப்படின்னு. இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சந்திரன் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு இவங்களும். அப்போ திங்களூர் போகிறது, திங்களூர் சந்திரன் வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி வந்து பௌர்ணமி பூஜை பண்ணுறது. பௌர்ணமிக்கு ஆல்ரெடி நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடக்கும். அம்மன் கோவில்களில் போயிட்டு தரிசனம் பண்ணுறது, இல்லை அங்கே வந்து இவங்க சக்கரை பொங்கலோ அல்லது வெண்பொங்கலோ கொடுக்கறது. இப்படி உணவு தானங்கள் இவங்க பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசிக்காரர்கள் இவங்க தாயாரிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். இவங்க அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவது அல்லது பௌர்ணமி அன்னைக்கு தாயாருக்கு பிடித்த உணவு வாங்கி கொடுக்கறது. இப்போ பௌர்ணமி அன்னைக்கு அவங்க அம்மாவுக்கு என்ன விருப்பம், சாப்பாட்டுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு பார்த்து கேட்டுட்டு அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் ஓகே தான். அல்லது அவங்க பிடித்த உணவு வீட்டிலேயே வாங்கி கொடுக்கறது கூட ஒரு சிறப்பை தான் அங்கே கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் மீனராசிக்காரர்கள் இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சு பயன்பெறுங்க. இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.